உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவநதியால் பூமியை செழிப்பாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் உம் நியாயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத உம் மகத்துவத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் நீதிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உம் மகிமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களில் விளங்கும் உம் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேகங்கள் பரியந்தம் எட்டும் உம் சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரர் வந்தடையும் செட்டைகளின் நிழலுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் பதினாயிரமான தேவனுடைய ரதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை திரையை போல விரித்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களெல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.